நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.
வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வருவதற்கான அடிப்படை தேவை ஏன் அப்படின்ற கேள்வி இங்க எழும்புது.
அதுக்கான தேவை என்ன அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அவங்க ஒரு காரணங்கள் சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கு.
vellore ibrahim என்ன தெரியும் இந்த வக்பு வாரியத்தை பத்தி? நேரடியா யார் உயர் நீதிமன்றமோ நீதிமன்றமோ தலையிட முடியாதுன்னு vellore ibrahim சொன்னார்ல, அப்புறம் எப்படி தமிழக அரசு வந்து இருபத்தி நாலு அரசாணை இருபத்தி நாலு மாவட்டங்களுக்கு அரசாணை வெளியிட்டது? அதாவது அடிப்படை அறிவு இல்லாம இதை பத்தி கொஞ்சம் கூட எனது கவனம் செலுத்தாம வேணுமென்றே மத பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய பேர்தாங்கிகளால் விடப்பட்ட கருத்து இது. பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் வந்து அந்த வக்பு வாரிய சொத்துல இருந்துட்டா அது அவங்களுக்கு சொந்தமாயிருன்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியுமா?
திமுக ஆட்களும் congress ஆட்களும் தான் முழுக்க முழுக்க இந்த சொத்துக்களை வந்து அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற யாரும் வந்து அபகரிக்கிறது கிடையாது.
யாரு இந்த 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 வக்பு வாரிய சொத்துக்களையா?
உண்மையான ஏழை மக்கள் ஏழை மக்கள் வந்து ஆமா திமுகவும் congress தான் அபகரிக்குது.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குருவாயூர் தேவஸ்தானம் இருக்கு, அதுல இஸ்லாமியர் அல்லாத ஒரு ரெண்டு பேரை பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியுமா? ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. இந்த இடத்துல ஒரு ரெண்டு பிரதிநிதிகளை நீங்க கொண்டு வந்து வச்சு அவர் வந்து இந்த இந்த சமுதாய ஒரு கருத்து சொன்னார்னா அந்த கருத்து வந்து அவர் சொல்லப்பட்டதா கருதப்படாது, அந்த சமுதாயம் சொன்னதா கருதப்படும்.
இல்ல அப்ப உங்க பார்வையில கோளாறு, உங்க பார்வையில கோளாறு.
அந்த அந்த
அப்ப நீங்க அப்ப ஒரு முன்மொழிவோட அணுக பாக்குறீங்க.
பார்வை எனக்கு கோளாறு இல்ல. இருக்கேன் கேளு. ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் சொத்துக்கள் இருக்கு. இதுல வந்து தொண்ணூறு பர்சன்ட் என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லி வக்பு வாரியமே சொல்லுது, என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்ட்டு. இப்ப இதை நீங்க சரி பண்ணணும்னா என்ன பண்ணும்?
சரி, அந்த என்க்ரோச்மெண்ட் இல்ல அந்த என்க்ரோச்மெண்ட் வந்துச்சா?
இல்ல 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 நான் சொல்ல விடுங்க, இல்ல இல்ல என்னை கருத்து சொல்ல விடுங்க.
இல்ல அந்த என்க்ரோச்மெண்ட் லேண்டு வெறும் இஸ்லாமியர்கள்ட்ட மட்டும் இருக்கா, இல்ல மற்ற சமூகத்திட்டையும் சேர்த்து இருக்கா?
எல்லா சமுதாயத்திலையும் இருக்கு. ஒரு சமுதாயம் இரு
அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் மட்டும் அமர்த்தப்படணும் அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்களே, அது இல்ல இல்ல இப்ப மற்ற ரெண்டு இல்ல மற்ற ரெண்டு சமூகத்தினர் வரக்கூடாதுன்னா அப்ப அந்த இடத்துல உங்களுடைய நோக்கம் என்ன?
வைக்கலையே, வைக்கல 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 வைக்கவே இல்ல வைக்கவே இல்ல வைக்கவே கிடையாது, நல்லா கிடையாது, வைக்கவே கிடையாது.
இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
உங்களுடைய கருத்து என்ன தெரியுமா?
என்ன சொன்னீங்க? இல்ல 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மற்ற சமூகத்தினர் ஏன் கொண்டு வரேன் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
நான் சொல்றேன் கேளுங்க. இல்ல இல்ல
அந்த அப்புறம்
கொண்டு வர்றது தப்புன்னு சொல்ல, நான் என்ன கேட்ட கேள்வியை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான்
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் srs ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த புதிய சட்ட திருத்த மசோதா குறித்து அதிகமாக பேசிட்டு இருப்போம். காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நாற்பது புதிய விஷயங்கள் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத பற்றி தான் அதிகமாக நாடாளுமன்றத்துலேயும் சரி அதிகமாக எதிர்கட்சிகளுமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஏழை இஸ்லாமிய மக்களுக்கு வந்து எதிராக செயல்படுறாங்க, அவங்கெல்லாம் ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி பாஜகவினரால் சொல்லப்படுது.
அதாவது வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா, இதுக்கு அடிப்படையா ஒரு காரணம் வேணும். இப்ப நீங்க முத்தலாக் மசோதா கொண்டு வந்தாங்க, அதற்கு வந்து கோரிக்கை இருந்தது. ஒரு பெண்கள் தரப்புல நே நேரடியாக நாடாளுமன்றத்தில் போயிட்டு எங்களுக்கு இது மிகப்பெரிய சரிய சட்டத்தில் இதில் வந்து மிகப்பெரிய இடையூறு இருக்குது, இதை நீங்கள் நீக்கி சேரணும்னு சில பேர் எனது பதில கோரிக்கை வச்சாங்க. அது உண்மையோ பொய்யோ அதை அடுத்த விவாதம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா என்பது தன்னிச்சையாக பாஜகவே தன்னிச்சையாக எடுத்து அதில் வந்து திருத்தத்தை கொண்டு வராங்க. இதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இன்றைக்கு பிரதானமாக வயநாடு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு மக்கள் எல்லாம் அங்கே அதிகமான தேவைப்படுகிறது, நிதி தேவைப்படுது. ஏன் உங்கள் சேனல்ல இருந்தே நீங்கள் வந்து அதிகமான தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க. அப்படி தனியார் அமைப்புகள் பல இட பல இடங்கள்ல உதவிக்கரம் நீட்டி வருகிற நிலைமையில மத்திய அரசு என்ன பண்ணாங்க? மத்திய அரசு தேவையான அந்த உதவிக்கரத்தை நீட்டினாங்களா, இல்லை கரிசனை பார்வையை பார்த்தாங்களான்னு கேட்டால் இன்னும் பார்க்கல. இதுதான் நிதர்சன உண்மை. கிட்டத்தட்ட நடந்து பதினஞ்சு நாட்கள் மேலே ஆகிவிட்டது. இந்த கோர சம்பவம் இந்திய நாட்டை உலுக்கி விட்டது. இன்னும் பேரிடராகவும் அறிவிக்கப்படலை, அதுக்கு தேவையான நிவாரணமும் கொடுக்கல. இப்போ வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வருவதற்கான அடிப்படை தேவை ஏன் அப்படின்ற கேள்வி இங்கே எழும்புது. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை இந்த முறை அமல் செய்வதன் மூலியமாக இந்த முறை இந்த எண்பது இருபதுக்கான அரசியல்னு சொல்றாங்கல்ல, பெரும்பான்மை சிறுபான்மைக்கான அரசியல்னு சொல்லிட்டு வராங்கல்ல, இன்னும் மூணு மாசத்துல வந்து இன்னும் மூணு அடுத்த கட்ட மாநில தேர்தல்கள் இருக்கு, உத்தரப்பிரதேச தேர்தலும் வருது. அப்ப இந்த இடத்துல ஒரு அரசியல் வாக்கு வங்கிகளை பெற வேணும். அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக தான் இன்னைக்கு வக்பு வாரியத்தினுடைய திருத்த சட்ட மசோதான்னு சொல்ல முடியும்.
அதான் இப்போ பாஜக அரசு தான் இதை மாற்றி அமைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி பதிமூணுல congress ஆட்சியிலுமே வந்து அந்த மாற்றம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
வெரி குட். அதான் அதாவது தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ
இல்ல அதுக்கான தேவை என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா, அவங்க ஒரு காரணங்கள் சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கு, இந்துக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை திடீர்னு வந்து இது எங்களுடைய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி அபகரிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இந்துக்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கான முக்கியத்துவமா இருக்கட்டும், பெண்களுக்கான முக்கியத்துவம் அற்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப மாற்றி அமைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்றாங்க.
இது இதை வந்து மூணு கேள்வியாக பிரிச்சுக்குவோம். முதல் கேள்வி நீங்க என்ன சொல்றீங்க, நேரடியாக ஆல்ரெடி இது ஒரு தொண்ணூத்தி மூணுல போட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து தொண்ணூத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதை மாற்றி அமைச்சிருக்காங்க. கரெக்ட். அதாவது கே ரஹ்மான் கமிட்டி அப்படின்ற ரஹ்மான் கான் கமிட்டி மூலியமாக அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இதை பரிந்துரை செய்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல congress ஆட்சியின் போது இதை வந்து திருத்தல் செய்யப்படுது. இது வந்து ஜாயிண்ட் பார்லி கமிட்டி ஜேபிசியுடைய தலைவராக யார் இருந்த அந்த நாடாளுமன்ற குழு தலைவராக எதுக்கு இந்த திருத்தல் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா இருக்குல்ல, அது தொண்ணூத்தஞ்சுல ரஹ்மான் கமிட்டி அவர்கள் ஆய்வு செய்யறாங்க, அதை பரிந்துரை செய்யறாங்க, இதெல்லாம் தேவைப்படுதுன்ட்டு. அதை அமலாக்குறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அமலாக்குறாங்க. அதுக்கு அந்த பாஜகவுடைய உறுப்பினர் தான் அந்த குழுக்கு தலைவராக இருந்திருக்கிறார். அப்ப அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு இதுல திருத்தம் பத்தலன்ட்டு இன்னும் தேவைப்படுதுன்ட்டு? சரி அப்படியே விட்டுருங்க. அன்னைக்கு அவர் பரிந்துரைத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு மசோதால சேஞ்சஸ் இருக்கா? இல்ல. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது நீங்க கேள்வி கேட்டது என்ன? ஒரு இச ஒரு இந்து சமுதாய மக்கள் வாழக்கூடிய இடத்துல, தொப்புள் கொடிகளாக வாழக்கூடிய இடத்துல போயிட்டு இந்த சொத்தை வந்து வக்பு வாரியம் என்னோட சொத்து அப்படிலாம் சொல்லிட முடியாது. காரணம், ஒரு வக்பு வாரியத்துக்குன்னு வக்பு வாரியமும் தீர்ப்பாயமும் இருக்கு. ஒரு சொத்து அது வேணும்னு சொன்னா அதுக்கு கரெக்டான சர்வே நம்பர் கொடுக்கணும், அதுக்கு கரெக்டான டைட்டில் டீட்ஸ் இருக்கணும், அதுக்கு தேவையான பேரண்டல் டாக்குமெண்ட், தாய் பத்திரம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு மூலஸ்தானமாக பல ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் இருந்தா மட்டும்தான் இது என்னோட இடம்னு சொல்ல முடியும். டைரக்டா போயிட்டு ரிப்பன் பில்டிங் என்னோட இடம்னு சொன்னா அது வக்பு வாரியத்துடைய இடமா மாற முடியுமா?
ஓகே, ரொம்ப இல்ல நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. இதற்கான உதாரணத்தை வந்து பாஜகவை சேர்ந்த vellore ibrahim என்ன சொல்றாரு, கும்பகோணத்திலையும் சிதம்பரத்திலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு நூறு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து வகுப்பு வாரி சொத்தா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பட்டா சிட்டாலாம் மாறி வேற ஒரு நபருக்கு மாறிடுச்சு. திடீர்னு வந்து அந்த சொத்துக்கள் வந்து எங்களோட சொத்துன்னு சொல்றாங்க. கடைசியாக இது நீதிமன்றம் வந்து தலையிட முடியாது, உச்ச நீதிமன்றமும் தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் வைக்கிறாரு.
தவறான கருத்து, தவறான கருத்து. இங்க பாருங்க, vellore ibrahim வந்து என்னைக்குமே இந்த கருத்தெல்லாம் சொல்லும் போது ஒரு அடிப்படை நாலேஜோட பேசணும். vellore ibrahim என்ன தெரியும் இந்த வக்பு வாரியத்தை பத்தி? வே vellore ibrahim என்ன அடிப்படை தார்மீக உரிமை இருக்கு வக்பு வாரியத்தை பத்தி பேசுறதுல? நான் கேட்கிறேன், vellore ibrahim சொல்ற கருத்து என்னது, ஒரு ரெண்டு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியோ நூறு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒருத்தவங்கள்ட்ட இருந்துச்சு, அதை வக்பு வாரியம் எடுத்துக்கிச்சு, என்னங்க ஆதாரம்? நான் சொல்றேன் ஆதாரத்தோட, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழகத்துல இருபத்தி நாலு மாவட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்படுது. என்னன்ட்டு வக்பு வாரியத்தோட என்ஓசியே தேவை கிடையாது, நீங்க நேரடியாக நீதிமன்றம் வழிவகை செய்யல, தமிழக அரசு அரசாணை வெளியிடுது. திருச்சியை சார்ந்த திருச்செந்தூரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் இது வந்து அன்றைய இருந்த முன்னாள் ராணி மங்கம்மாள் போன்ற பாண்டிய மன்னர்களால செம்பு பட்டயத்தின் மூலமாக நன்கொடைகளாக தரப்பட்டது. இஸ்லாமிய சமுதாயம் நல்லா இருக்கணும், அதற்காக நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லி வேறு மதத்தை சார்ந்த மன்னர்கள் கொடுத்த இடம் அது. சரியா? இப்ப இங்க ஒரு கேள்வி எழும்புது, இந்த இருக்கக்கூடிய வக்பு வாரிய சொத்துக்கள் அனைத்துமே நன்கொடைகளாக பெறப்பட்ட சொத்துக்கள் தான், அரசு சார்ந்த சொத்துக்கள் கிடையாது. அது பல்வேறு தரப்பினர்ல இருந்து வந்திருக்கு. இஸ்லாமிய சமுதாயத்துடைய தனவந்தர்கள் மட்டும் கொடுக்கல, பல சமூகத்திலிருந்து இந்து தொப்புள் குடி உறவுகள் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. எதற்காக? இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயம் கல்வியில மேம்பாடு அடையணும், கல்வி நிறுவனங்களை வைக்கணும். இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, பல வக்பு வாரிய சொத்துக்கள்ல கல்வி நிறுவனங்கள் இருக்கு. அந்த கல்வி நிறுவனங்கள்ல இஸ்லாமிய அமைப்புகள் மட்டும்தான் வந்து இஸ்லாமிய பிள்ளைகள் மட்டும்தான் படிக்கிறாங்களா? இல்லையே, பல சமுதாய மக்கள் படிக்கிறாங்களே. அப்ப இதனால மிகப்பெரிய பிரச்சனையை இன்றைக்கு பாஜக இந்த வக்பு வாரிய சொத்துனால, திருத்த சட்ட மசோதானால இன மத ரீதியான பிளவுபாடுகளை கொண்டு வர்றதுக்கான திருத்த மசோதா சட்டமா தான் நம்ம பார்க்க முடியும். vellore ibrahim பேசுறான்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்கிற கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அளவீடு பண்றாங்க, நில அளவீடு நடக்குது, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருது. சுதந்திரம் கிடைச்சோன்னே எல்ஆர்டிஏ ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, லேண்ட் அக்விசிஷன் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த எல்ஏஆர் ரெக்கார்டை என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் புறம்போக்கு நிலங்கள் இருக்கு, எங்கெங்கெல்லாம் தனியார் நிலங்கள் இருக்கு, அதை அளவீடு செய்யறாங்க. அந்த அளவீடு செய்யும் போது வக்பு வாரியம் தன்னிடம் இருக்க செம்பு பட்டயத்தை வச்சு இந்த மாவட்டத்துல எங்களுக்கு சொத்து இருக்குதுன்னு சொன்னதை வச்சு அது பூர்வீகமா ஏ ரிஜிஸ்டர்லையும் சரி பல ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்லையும் இந்த வக்பு வாரிய சொத்து தான் இருக்கு இதுன்றதை கொண்டு வந்தது தான் வருவாய்த்துறையோட வேலையை தவிர்த்து நேரடியா வக்பு வாரியம் நேரடியா போய் vellore ibrahim விடுற கட்டுக்கதை போல இது இந்த சொத்துன்னா உரிமை கொண்டாடிட முடியாது, அதுக்கு சட்டம் வழிவகை செய்யல. சரி, ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து நேரடியா யார் உயர் நீதிமன்றமோ நீதிமன்றமோ தலையிட முடியாதுன்னு vellore ibrahim சொன்னார்ல, அப்புறம் எப்படி தமிழக அரசு வந்து இருபத்தி நாலு அரசாணை இருபத்தி நாலு மாவட்டங்களுக்கு அரசாணை வெளியிட்டது? நீதிமன்றத்துக்கு போகாமையே தமிழக சட்டத்தின் மூலியமாகவும் வருவாய்த்துறை மூலியமாகவும் ஒரு அரசாணை வெளியிடுற அளவுக்கு தான் வக்பு வாரியத்துக்கு அளவுகோல் இருக்கு. நீங்க நினைச்சோன்னா உடனே இது வந்து இது இது சட்டத்துக்கே இல்லை, இது ஒரு மிருக மிருக அமைப்பு, இது வந்து இந்த சட்டமே கொண்டு வந்து தப்புலாம் நீங்க சொல்லிட முடியாது. இந்த நீங்க ட்ரிபுனல்ல போனீங்கன்னா சப்ஜுடிஷியலுக்கு இதுக்கு அண்டர் தான். நீங்க வந்து எல்லா இங்க இருக்க லோக்கல் கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த வக்பு வாரிய சொத்துக்கள்ல பல கேசுகள் நிலுவையில் இருக்கு, பல கேசுகள் இதுக்கு இதுக்கு நீதியும் வழங்கப்பட்டிருக்கு. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, இது எதுவுமே படம் பண்ண முடியாது அப்படின்னா அரசாணை எப்படி வெளியிட முடிஞ்சுச்சு? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா இல்லையா? இவர் என்ன சொல்றாரு vellore ibrahim, எதுக்குமே சுப்ரீம் கோர்ட்டுக்கோ யாருக்குமே ஆர்டர் இல்லைன்னு சொல்றாருல. அடிப்படை அதாவது அடிப்படை அறிவு இல்லாம இதை பத்தி கொஞ்சம் கூட எனது கவனம் செலுத்தாம வேணுமென்றே மத பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய பேர்தாங்கிகளால் விடப்பட்ட கருத்து இது. அவ்வளவுதான்.
இல்ல, இன்னொரு குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. அதாவது அந்த வக்ஃப் வாரிய சொத்துங்கிறது கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கு.
ம்
ஆனா வந்து அதனுடைய வருமானங்கிறது வெறும் இருநூறு கோடியா தான் இருக்கு.
ம்
உதாரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு லேண்ட் இருக்கு, ஒரு இடம் இருக்கு அப்படின்னா பத்து லட்சம் ரூபா வந்து அதுக்கான மதிப்பு இருக்குன்னா, அந்த இடத்துக்கு வந்து அவங்க வெறும் தொகையா கொடுக்கறது ஒரு இருபத்தஞ்சாயிரமோ அல்லது வந்து இருபதாயிரமோ தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நட்டத்தை உருவாக்குறாங்க.
அதாவது
அதுக்கு வந்து இந்த மாதிரி புதிய சட்ட திருத்தம் வந்து தேவைப்படுது அப்படிங்கறத வந்து சொல்றாரு.
என்ன ஆக்ட் கொண்டு வராங்க? என்ன ஆக்ட் கொண்டு வராரு? லிமிடேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க. அதாவது அந்த சட்ட திருத்த மசோதால அந்த லிமிடேஷன் ஆக்ட்னு கொண்டு வந்தாங்க. அந்த லிமிடேஷன் ஆக்டுடைய ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு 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 சாரார் ஒரு பன்னெண்டு வருஷம் இந்த வக்பு வாரிய சொத்துல வாழ்ந்ததுக்கான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அந்த சொத்து அவங்களுக்கே போகலான்னு சொல்றது. இது கரெக்டான சட்டமா இது? நான் கேட்கிறேன், ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு வக்பு வாரியத்தோட சொத்துல நீங்க வாழ்ந்துட்டாலே அந்த சொத்து முழுக்க முழுக்க அந்த லிமிடேஷன் ஆக்டை கொண்டு வராங்க. இப்ப புதுசா சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அந்த சட்ட திருத்தத்துல லிமிடேஷன் ஆக்ட்னு கொண்டு வராங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வரம்பு என்னன்னா பன்னெண்டு வருஷம் நீங்க இருந்துட்டீங்கன்னா வக்பு வாரிய சொத்து நீங்களே வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப இது எப்படி வந்து லாபத்தை ரெட்டிப்பாக்க வைக்கும்? இது போல பஞ்சாப் ஹரியானால அதிகப்படியான என்க்ரோச்மெண்ட்ஸ், ஆக்கிரமிப்புகள் இருக்கு. அதிகப்படியான வக்பு வாரிய சொத்துக்கள் ஆக்கிரமிப்புல இருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் எங்க திறந்தது vellore ibrahimோ மிச்சம் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம்? நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாலே அக்கறை இருக்குல்ல சார், லிமிடேஷன் ஆக்ட் நீங்க எப்படி கொண்டு வருவீங்க?
பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் வந்து அந்த வக்பு வாரிய சொத்துல இருந்துட்டா அது அவங்களுக்கு சொந்தமாயிரும்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியுமா? இதே கேள்வியை இந்து அறநிலைத்துறையில ஒரு பன்னெண்டு வருஷம் நீங்க இந்து அறநிலைத்துறையோட லீஸ்ல ஒரு டென்டா இருக்கீங்க, டெனண்டா இருக்கீங்க, அது உங்களுக்கு சொந்தம்னு சொன்னா அதை ஏத்துக்குவாங்களா? இல்ல அரசு ஏத்துக்குமா? இல்ல நாங்களே ஏத்துக்குவோமா? யாருமே ஏத்துக்க மாட்டோம்ல. அப்ப இந்த இடத்துல முழுக்க முழுக்க அதை பத்தி படிக்காம மேல என்ன சொல்றாங்களோ அந்த ஜாப் அவர் செஞ்சுட்டு வர்றாரு. அவரு பாஜக பிரமுகர், அதை சார்ந்து தான் பேசுவாரு.
இல்ல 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 இன்னொன்னு என்ன சொல்றாரு, திமுக ஆட்களும் congress ஆட்களும் தான் முழுக்க முழுக்க இந்த சொத்துக்களை வந்து அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற யாரும் வந்து அபகரிக்கிறது கிடையாது.
யாரு இந்த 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 வக்பு வாரிய சொத்துக்களையா?
உண்மையான ஏழை மக்கள் ஏழை மக்கள் வந்து ஆமா திமுகவும் congress தான் அபகரிக்குது.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததற்கு பின்பாக கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்து அறநிலைத்துறை சொத்து மீட்கப்பட்டுள்ளது. நீங்க புரிஞ்சுக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அடிப்படையில திக கட்சியோட கூட்டணியில இருக்கு. கடவுளே இல்லைன்னு சொல்ற கட்சியோட கூட்டணியில இருக்கு. அந்த கட்சி கடவுள் இல்லைன்னு சொல்லல, ஆனா அப்படிப்பட்ட கட்சியிலும் கூட்டணியோடு இருக்கு. அப்படி உள்ள ஒரு அரசே இன்றைக்கு இந்து அறநிலைத்துறை சார்பாக இந்து கோயில்களுடைய சொத்தை மீட்டு வருது. அப்படி இருக்கும் போகும்போது இவர் சொல்ற கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? ஏங்க, நீங்க வந்து ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில பேசணும், இல்ல ஒரு தர்க்கம் பண்ணணும்ன்ற ஒரு காரணத்துக்காகவே நீங்க பேசுனீங்கன்னா அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல அவர் என்ன சொல்றாரு, ஜவஹர்லா எதுக்கு எடுத்தாலும் வந்து சொத்துக்களை அபகரிக்கிறாங்க, அதே மாதிரி அரசாங்கம் வந்து பறித்து கொள்ளுது, இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து அதிகமா பேசுறாரு, அவரே போராட்டம் பண்றாரு.
இங்க பாருங்க, தனி ஒரு ஒரு நிமிஷம் இருக்கீங்க. அதாவது
இதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய congress உட்பட எல்லா கட்சியும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க மறைமுகமா அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
எங்க ஆதரவு தெரிவிச்சோம்? நாங்க எங்க ஆதரவு தெரிவிச்சோம்? ஜவஹர்லால் இடம் ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கு நாங்க எங்க ஆக்கிரமிப்பு தெரிவிச்சோம்? ஆதரவு எங்கெங்க தெரிவிச்சோம்? ஏதாவது ஒரு இடத்துல காட்ட சொல்லுங்க.
இல்ல கட்சி கட்சி நபர்கள் அந்த கட்சியில இப்ப congress கட்சின்னா congress கட்சி அதிகாரப்பூர்வமா லெட்டர் பேட்ல சொல்லாது, அந்த கட்சி பிரமுகர்கள் வந்து ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
இதெல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்களேன். அதாவது ஒரு குற்றச்சாட்டு என்பது அடிப்படை வாதம் இல்லாம வச்சுட்டு போலாம். நான் கேட்கிறேன்ல, இப்ப உங்கள்ட்ட கேட்கிறேன்ல, என்ன கேட்கிறேன்? ஜவஹர்லால் ஒரு இடத்த ஆக்கிரமிச்சிட்டாருன்றது முதல் ப்ரூஃப் கொண்டு வந்து
இல்ல ஜவஹர்லால் அபகரிக்கிறான் இல்ல, அவர் வந்து சில விஷயத்த முன்னிலைப்படுத்தி போராட்டம் பண்றாரு.
ஏங்க நீங்க முன்னாடி வைங்க. நான் என்ன கேட்கிறேன், இங்க பாருங்க, அரசியலமைப்பு சட்டம் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு பேஜை காட்டினா எனக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல. இப்ப ஜவஹர்லால் ஆதாரம் பண்ண அப்படி அப்படி எடுத்திருந்தாருன்னா உங்கள்கிட்ட மத்திய அரசு இருக்குல்ல, நேரடியா வக்பு ஒரு கேஸை போடுங்க, கேட்ட போட்டு அவர்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் மீட்டு வக்பு வாரியத்துக்கு கொடுங்க. அதை செய்யறதை விட்டுட்டு லிமிடேஷன் ஆக்டை போட்டு அதுல பன்னெண்டு வருஷத்துக்கு மேல இருந்துச்சுன்னா அந்த சொத்துல கிட்டத்தட்ட வக்பு வாரிய சொத்துக்கள் மட்டும், அதாவது இராணுவத்துறை ரயில்வே துறைக்கு அடுத்து மூணாவது இடத்துல அதிகப்படியான சொத்து வக்பு வாரியத்துக்கு இருக்கு. அது எதற்காக கொடுக்கப்பட்டது? அதை சமுதாயம் நலனுக்காக, நன்கொடைகளுக்கு நன்கொடையாக தனவந்தர்கள் கொடுத்தது. சார், நீங்க என் மேல பிரியத்து கொடுத்த சொத்தை நான் வந்து அரசு கையெடுக்குன்றது எந்த வகையில நியாயம்? சரி, நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, ஒரு பிரச்சனை. இதுல ஃபுல்லாவே என்க்ரோச்மெண்ட் ஆல்ரெடி இருக்கு, நைன்டி பர்சன்ட் என்க்ரோச்மெண்ட் இருக்கு. இந்த என்க்ரோச்மெண்ட் ஆதரவு தரும் வகையில பன்னெண்டு வருஷம் நீங்க இருந்துட்டு அது உங்க லேண்டுன்னு சொன்னா இது இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் மீட்டு கொடுக்குற மாதிரி வருமா? இல்ல வக்பு வாரியம் இது மூலியமாக இந்த சொத்துக்கள் எல்லாம் பறி கொடுக்குமா? இதெல்லாம் கேள்வி இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு கொண்டு வந்த சட்ட திருத்த மசோதாலும் அதை தானே நிலைநாட்டுது. அப்ப இந்த இடத்துல இன மத ரீதியான பிளவுபாடுகளை ஏற்படுத்த வேண்டும். இங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மசூதிக்கும் நேரடியா ஞான்வாபி போன்ற மசூதிகளுக்கு நேரடிகளா வழக்கு போடுறதை விட்டுட்டு வக்பு வாரியத்தை தொட்டுட்டோம்னா அது கீழே பல மசூதிகள் வருது, பல இஸ்லாமிய நிறுவனங்கள் வருது, பல இஸ்லாமிய மத வழிபாடு தலங்கள் வருது. நேரடியா அதிலே கை வைக்கிறான்.
அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, பிற மதத்தை சார்ந்த ரெண்டு பேரை நாங்க உள்ள கொண்டு வந்து வச்சிருவோம் மெம்பரா அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஒரு டைரக்ஷனை இன்றைக்கு வரைக்கும் ராமர் கோயிலுக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்தாங்களா அறக்கட்டளையில? அது மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுத்துச்சா சுப்ரீம் கோர்ட்டு? கொடுத்தாங்களா? இல்ல ஒரு மாவட்ட ஆட்சியர் உள்ள இருக்கலாம்னு சொன்னாங்களா? ஏன் சொல்லல வேற மதத்தை சார்ந்தவங்கன்ட்டு? ஏன் ஹைகோர்ட், இங்கே சென்னை ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, இந்த அறநிலைத்துறை விஷயத்துல அந்த மத நம்பிக்கை உள்ளவர்கள் அதுல கரெக்டா நடக்கணும்னு சொல்லுது. அப்ப அப்பதான் அது சரியா நடக்கும்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இதுல மட்டும் நீங்க ஏன் வேற இன்னொரு ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையும் வச்சு பாக்குறீங்க?
இல்ல இப்ப இந்த சொத்துக்களை வந்து முறைகேடே நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
என்ன முறைகேடுன்னு சொல்லுங்கன்ற. என்ன முறைகேடு? நீங்க சொல்ற எல்லாத்துக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டு வைக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு இடத்துலயும் முறைகேடு நடந்தா இதை சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தலையிட்டு இதற்கு தீர்வு காண ரெக்டிபிகேஷன் பண்ண முடியுமா முடியாதா? வக்பு வாரியத்துக்கு அதுக்கு அலவன்ஸ் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்புறம் என்ன நீங்க அதுல பெரிய சட்ட சட்ட திருத்தத்தை கொண்டு வரீங்க?
இல்ல அப்போ இல்ல சட்ட திருத்தம் தேவையே இல்ல அப்படிங்கிற இடத்துலதான் வந்து congress கட்சி நிக்குதா?
congress கட்சியின நிலைப்பாடு இந்த சட்ட திருத்தம் தேவையற்றது, முழுக்க முழுக்க. இந்த சட்ட திருத்தத்துல அவங்க கொண்டு வந்திருக்க பயங்கரமான அரசியலும் இருக்கு, அதையும் புரிஞ்சு பேசணும்.
இல்ல இதுல வந்து இல்ல இதுல வந்து இந்து இல்ல இதுல இந்து இல்ல இப்போ இந்த இடத்துல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஒரு மோதலை உண்டாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வைக்கிறீங்களா?
இந்தியா கூட்டணி, நீங்க பாருங்க, congress கட்சின்னு சொல்லாதீங்க, இந்தியா கூட்டணியுமே எதிர்க்குது மொத்தமா.
அப்போ இதன் மூலமா நீங்க வந்து அந்த மாதிரி பண்ண பாக்குறீங்களா அப்படிங்கிற வாதத்தையும் வந்து பாஜக
இங்க பாருங்க, ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்குங்க. நீங்க அங்க கலவரத்தை உண்டாக்குறீங்க, கேள்வி கேட்டா அதை கேள்வி கேட்டு கலவரம் உண்டாக்குறீங்களான்றீங்க. இது என்ன வகையில நியாயம்? நான் சொல்றேன், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் நீங்க பண்றீங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு வேற சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு பேரை இந்த கமிட்டிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்றீங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், குருவா இல்ல இருங்க, குருவாயூர் தேவஸ்தானம் இருக்கு, அதுல இஸ்லாமியர் அல்லாத ஒரு ரெண்டு பேரை பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியுமா?
இல்ல
திருப்பதி தேவஸ்தானம் இருக்கு, அந்த தேவஸ்தானத்துல இன்றைக்கு இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேரை அந்த பிரதிநிதிகளாக போட முடியும், அதாவது இந்துக்கள் அல்லாத பிரதிநிதிகளாக போட முடியுமா? இதெல்லாம் விட்டுருங்க. இங்க புனித பொற்கோயில் இருக்கு, அமிர்தசர் பொற்கோயில், அதுல சீக்கிய இந்துக்கள் அல்லாத இந்துக்களை போட முடியுமா முதல்ல உங்களால? அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமா? நீங்க சீக்கிரம் அல்லாத ஒரு இந்துக்கள், நான் சொல்றது இந்துக்களே தான், இந்துக்களே சீக்கிரம் அல்லாத இந்துக்களை பொற்கோயில் பிரதிநிதிகளாக கொண்டு வர முடியுமா?
இல்ல நீங்க சொல்றது எல்லாமே ஒரு இண்டிபெண்டா தனியா ஒரு ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய கோயில்கள், அதை உதாரணமா சொல்றீங்க. இது வந்து இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல சொத்துக்கள் இருக்கு. பாதுகாப்பு அமைச்சகம், ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான சொத்துக்கள் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா சொல்றாங்க. அப்போ நிலம் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணி பார்க்கும்போது அப்போ கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சட்டம் தேவை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
இல்ல இப்ப இதுக்கு நான் தெளிவா தெளிவாக ஒரு விஷயம் சொல்றேன். அதான் நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு தனி சம்பந்தப்பட்ட கோயிலை பத்தி பேசுறீங்க, அப்படி சொல்லலைங்க. நான் சொல்றது ஒரு குருவாயூர் தேவஸ்தானம்ன்றது ஒரு அமைப்பு, அங்க இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம். இந்த நிர்வாகத்தின் பேர்ல தான் கேள்வி எழும்புது. இவங்க என்ன சொல்றாங்க, நிர்வாக சீரமைப்பு.
இல்ல நீங்க அதையும் இதையும் கம்பேர் இல்ல அதையும் இதையும் கம்பேர் பண்றதே சரியான்னு எனக்கு தெரியல.
ஏன் அதுக்கு அதுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்றேன், அதுக்கு ஹைகோர்ட் கொடுத்த எடுத்துக்காட்டே சொல்றேனே. இந்த அறநிலையத்துறையில நீங்க வந்து அதை சரியாக இந்த இருந்த அறநிலைத்துறையை நீங்க கட்டமைக்க வேண்டுமானால் நீங்கள் அந்த சம் அந்த மதத்தை சார்ந்த அதிகப்படியான நம்பிக்கை உள்ளவர்களை நிறுவனர்களாக பிரதிநிதிகளாக அமர்த்த வேண்டும் என்பது எனது உயர்நீதிமன்றத்துடைய கருத்து. அப்ப உயர்நீதிமன்றத்துக்கே தெரியுது இந்த கருத்து. இது எப்படி வந்து வக்பு வாரியத்துக்கு மட்டும் மாறுதல் ஆகுது? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு ராமர் கோயிலுக்கான அறக்கட்டளையை கன்ஸ்டியூட் கான்ஸ்டியூட் பண்ணாங்களா இல்லையா இந்த ராமர் மந்திர் கட்டுறதுக்கு? அப்ப கட்டும் போகும்போது வேற மாவட்ட ஆட்சியர்ல ஒரு கிறிஸ்டினை உள்ள போட முடியுமா? ஏன் பண்ணல? பண்ணுனா அங்க மிகப்பெரிய ஒரு இன வேறுபாடு வந்து விடும்ன்ற அச்சம் இருக்கு. இது வந்துங்க இது வந்து இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. இந்த இடத்துல ஒரு ரெண்டு பிரதிநிதிகளை நீங்க கொண்டு வந்து வச்சு அவர் வந்து இந்த இந்த சமுதாயத்துக்கு ஒரு கருத்து சொன்னார்னா அந்த கருத்து வந்து அவர் சொல்லப்பட்டதா கருதப்படாது, அந்த சமுதாயம் சொன்னதா கருதப்படும்.
இல்ல அப்ப உங்க பார்வையில கோளாறு, உங்க பார்வையில கோளாறு.
அந்த அந்த
அப்ப நீங்க அப்ப ஒரு முன்முடிவோட அணுக பாக்குறீங்க, முன்முடிவோட அணுக பாக்குறீங்க அப்படிங்கறதான பார்வை வருது.
பார்வை எனக்கு கோளாறு இல்ல. இருக்கேன் கேளுங்க. இல்ல ஒரு விஷயம் ஒரு சொல்லிட்டீங்களா?
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, ஒரு இஸ்லாமியர் அல்லாத இன்னொரு சமுதாயம் வருது, உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த இடம் கொடுக்க வேணாங்கன்றோம், இந்த இடம் கொடுங்கன்றோம். ஒரு ஜாதியிலேயே இந்த பிரச்சனை வருது, ஒரு சமுதாய ரீதியா இந்த பிரச்சனை வராதுன்னு உங்களால கேரண்டி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா உங்களால? ஒரு நெறியாளரா நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், சொத்துங்கிறது இல்ல ஒரு இல்ல சொத்துங்கிறது ஒரு பத்து ஏக்கரு நூறு ஏக்கரு அப்படிங்கிறது இல்ல, ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கருங்கிறாங்க, இந்தியா முழுதுங்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், நான் சொல்றேன் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி நான் ஒரு விஷயம் ஒரு நிமிஷம் இரு.
அப்போ இது வந்து ரொம்ப நியாயமா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாம இதை வந்து தராசு போல வந்து நம்ம இதை வந்து கையாளணும் அப்படிங்கறதானே இருக்கு.
அதாவது நல்லா கேளுங்களேன், ஒரு ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பது இல்ல இல்ல சங்கர், நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் சொத்துக்கள் இருக்கு. இதுல வந்து தொண்ணூறு பர்சன்ட் என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லி வக்பு வாரியமே சொல்லுது, என்க்ரோச்மெண்ட்ல இருக்குன்ட்டு. இப்ப இதை நீங்க சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
சரி, அந்த என்க்ரோச்மெண்ட் இல்ல, அந்த என்க்ரோச்மெண்ட் வந்துச்சா?
இல்ல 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 நான் சொல்ல விடுங்க, இல்ல இல்ல என்னை கருத்து சொல்ல விடுங்க.
இல்ல அந்த என்க்ரோச்மெண்ட் லேண்டு வெறும் இஸ்லாமியர்கள்ட்ட மட்டும் இருக்கா, இல்ல மற்ற சமூகத்திட்டையும் சேர்த்து இருக்கா?
எல்லா சமுதாயத்திலையும் இருக்கு. ஒரு சமுதாயம் இரு
அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் மட்டும் அமர்த்தப்படணும் அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்களே, அது இல்ல இல்ல இப்ப மற்ற ரெண்டு இல்ல மற்ற ரெண்டு சமூகத்தினர் வரக்கூடாதுன்னா அப்ப அந்த இடத்துல உங்களுடைய நோக்கம் என்ன?
வைக்கலையே, வைக்கல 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 வைக்கவே இல்ல வைக்கவே இல்ல வைக்கவே கிடையாது, நல்லா கிடையாது, வைக்கவே கிடையாது.
இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
உங்களுடைய கருத்து என்ன தெரியுமா?
என்ன சொன்னீங்க? இல்ல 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மற்ற சமூகத்தினர் ஏன் கொண்டு வரேன் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
நான் சொல்ல கேளுங்க. இல்ல இல்ல
அந்த அப்புறம்
கொண்டு வர்றது தப்புன்னு சொல்ல, நான் என்ன கேட்ட கேள்வியை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் இங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், தொண்ணூறு சதவீதம் நான் இப்ப இப்ப இந்த நீங்க கேட்டீங்கல்ல, இதே கேள்வியை நான் உங்கள்ட்ட திருப்பி கேட்கிறேன். வேற ஏதோ ஒரு அறநிலைத்துறைன்னு வச்சுக்கோங்க, இல்ல வந்து ஒரு கிறிஸ்துவ மிஷினரின்னு வச்சுக்கோங்க, அந்த நிலத்தை அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகம் இல்லாம வேற யார் ஆக்கிரமிச்சாலும் அது சட்டப்படி குற்றமா குற்றம் இல்லையா?
யாரு சட்டத்தின்படி யார் குற்றம் செஞ்சாலும் அது குற்றம் தான்.
குற்றம் இல்ல. ஒரு நிமிஷம் இருங்க, ரெண்டாவது பாயிண்ட் ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க இருங்க, நான் அடுத்த கேள்விக்கு வரேன்.
ஆமா, அந்த அந்த இடத்துல நான் நிக்கிறேன்.
நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ், இதுல அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தெல தெளிவா அண்ணல் அம்பேத்கர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காரு, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பெறவும் சொந்தமாக்கிக் கொள்ளவும் அச்சொத்துக்களை சட்டப்படி நிர்வகிக்கவும் உரிமை உண்டுன்ட்டு. இது அரசியலமைப்பு சட்டம் இருபத்தாறு. இந்திய நாட்டு பிரதமர் எதை தொட்டு கும்பிட்டு இன்னைக்கு உள்ள போயிட்டு இன்னைக்கு ஆட்சி செய்யறாரோ அந்த அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கரால வழி நடத்தப்பட்ட சட்டம். இது அரசியலமைப்பு சட்டத்துல மைனாரிட்டிஸ்க்கான என்ஷூர் செக்யூரிட்டி என்ஷூர்மெண்ட் இருக்கு. அதாவது வந்து பாதுகாப்பு, நம்ம சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு நலன் கருதி ஆர்டிகல் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வரைக்கும் இருக்கு. இது அஞ்சுக்கும் எதிராக இருக்கிறது இந்த சட்டம். நாங்க சொல்றோம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க, இங்க என்க்ரோச்மெண்ட் பண்ணா மிச்ச சமுதாயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களான்னு கேக்குறீங்க. அப்படி இருந்திருந்தால் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில திருச்செந்தூர்ல இருந்து எல்லா மாவட்டங்களையும் பல்வேறு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல வக்பு வாரியம் நேரடியாக இந்த சம்பந்தப்பட்ட இப்ப இருபத்தி நாலு அரசாணை வெளியிட்டுச்சுல, இந்த மக்கள் எல்லாம் இருக்கலாம்ட்டு, என்னுடைய தொப்புள் குடி உறவுகள் இருக்கலாம்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வக்பு வாரியம் மேல்முறையீடு போச்சா? போச்சாங்க. அப்புறம் எப்படி நீங்க சொல்லுவீங்க இந்து சொந்தங்கள் இருக்க முடியாதுன்ட்டு? நாங்க எங்க இங்க இருக்கிற சொக்கு சொத்துக்கான செப்பப்பட்ட எங்கள்கிட்ட இருக்கு, எங்களுடைய சொத்துக்குன்றத வருவாய்த்துறை வந்து அளவீடு பண்ணியிருக்கு, அதை ஒத்துக்குது வக்பு வாரிய சொத்துன்ட்டு. ஆனா இன்றைக்கு எங்களுடைய தொப்புள் குடி உறவுகள் அங்க வாழ்றாங்க, அதை நாங்க கண்டுக்கவே இல்லையே. அதுலயும் நாங்க இன்னொரு ரெகுலேஷன் கொடுக்குறோமே, யார் யாரெல்லாம் அங்க இருக்கீங்களோ அங்க இருந்துக்கங்க, அதுக்கு வாடகையை மட்டும் கொடுங்க. இதை நாங்க தாழ்வியான அடிப்படையில் அதுலயும் அது ஒரு சரிங்க, அதுலயும் அவங்க விவசாயம் செய்து முப்பது வருடங்களுக்கு மேலாக நம்மளுடைய தமிழ்நாடு ஆக்ட் முப்பத்தஞ்சு வருடங்களாக வரி கட்டி வந்தாலும் அந்த சொந்தம், அந்த இடம் அவங்களுக்கு சொந்தம். இது ஆல்ரெடி இருக்கே, நீங்க அதை குறுக்கி என்ன பண்றீங்க? இருக்கிற இப்ப கொஞ்சம் நெஞ்ச இடம் இருக்குல்ல, பன்னெண்டு வருஷமாக்குறீங்க. பன்னெண்டு வருஷத்தின் அடிப்படையில என்ன ஆகுது இந்த பிரச்சனை? இருக்கிற லாஸ்ட் அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சாங்களோ அவங்க எல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு போட்டுமா? அதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா? நான் கேட்கறேன், நீங்க சொல்லுங்க, ஒத்துக்கிறீங்களா நீங்க? அது எப்படிங்க ஒத்துப்பாங்க? எந்த சமுதாயமும் ஒத்துக்காது. நாங்க என்ன சொல்றோம், இதெல்லாம் நலனின் பால் நன்கொடையின் பால் கொடுக்கப்பட்டது, அது எல்லா சமுதாயத்துக்கும் போய் சேரணும். நான் தான் சொல்றேனே, கல்வி நிறுவனங்கள் வக்ஃப் போர்டுல இருக்கு, அது ஒரு சமுதாயம் தான் படிக்குதா? எல்லா சமுதாயம் படிக்க வேண்டும். இதை இதை வக்ஃப் போர்டே ஒத்துக்குது. நாங்க அதை தான் விரும்புறமும் கூட. இன்னைக்கு தொப்புள் குடி உறவுகளாக தமிழகத்துல வாழ்ந்து வரோம், இதுதான் எங்களுக்கு தேவை, இந்த சமுதாயம் தான் தேவை, இந்த மக்கள் தான் தேவை, மாம மச்சன உறவு தான் தேவைன்னு சொல்றோம். வக்ஃபு வாரிய சொத்துக்களை நாங்க பெருசா எடுக்கல. ஆனா அதன் மூலியமாக பிளவுபாடு அரசியலை யார் கொண்டு வரா? பாஜக கொண்டு வருது. அதுக்கு அடிப்படை காரணகர்த்தியை காட்டுறேன். என்ன சொல்றேன், நீங்க வந்து லிமிடேஷன் ஆக்ட் போட்டு பன்னெண்டு வருஷத்துக்குள்ள சொத்தை ஆக்கிரமிச்சுக்கலாம்னு சொல்றீங்க, ரெண்டு பேரை மிற்ற மதத்தவர்களை கொண்டு வந்து விடுறீங்க, அதன் மூலியமா அதுக்குள்ள பிரச்சனை வரும். ஏன் அதை உங்களுடைய மிச்சம் இருக்கக்கூடிய கோயில்கள்ல கொண்டு வர மாட்டீங்க? ஏன் அந்த அளவுக்கு அதையும் நீங்க கொண்டு வரணும்ல, அதை ஏன் கொண்டு வர மா- நீங்க அதுல இருக்கிறத கேள்வி கேட்கல, ஏன் அதுக்கும் அது பொருந்த மாட்டேங்குது? ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு பார்வைன்னு கேட்கிறோம்? அதுதான் அண்ணல் அம்பேத்கர் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எதிராக இருக்குன்னு சொல்றோம், மைனாரிட்டியோட வெல்ஃபேருக்கு அகேன்ஸ்டா இருக்குன்னு சொல்றோம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இது இருக்குது, இது அகற்றப்பட வேண்டும்னு சொல்றோம். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க தொண்ணூத்தி அஞ்சுல ரஹ்மான் கான் வந்து கான் கமிட்டி வந்து ஒரு பரிந்துரை செய்யுது. நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல திரும்பியும் வந்து இருக்கக்கூடிய வக்பு வாரிய சட்டத்தை நாங்க congress கட்சி மறுசீர்த்த சீராய்வு பண்றோம். அப்ப அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியோடைய தலைவர் யார் தெரியுமா? பாஜகவினர் தான். அன்னைக்கே உங்களுக்கு தெரியல? ஏன் ரெண்டாயிரத்தி நாலுல உங்க வாஜ்பாய் வாஜ்பாய் அரசு இருந்துச்சுல, அன்னைக்கே அது தெரியல? அப்ப இதெல்லாம் இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வயநாடு இருக்கு. சரி, இதெல்லாம் விட்டுருங்க சார். நான் கேட்கறது ரெண்டாயிரத்தி இந்த பத்து ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சர்வே எடுத்திருக்கிறாங்க. ராணுவத்துறை சார்ந்த பத்தாயிரம் ஏக்கரை இன்றைக்கு என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு. அதிலும் மெயினாக இவர்கள் ஆளக்கூடிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் ஆக்கிரமிப்புகள் இருக்கு. மத்திய பிரதேசத்துல ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் ஆக்கிரமிப்புகள் இருக்கு. இது இல்லாம ரயில்வேயுடைய துறை சார்ந்த இருக்கக்கூடிய பலாயிரம் ஏக்கர்கள் ஆக்கிரமிப்புகள் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அளவீடுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்திருக்கு. அப்ப இதை நீங்க மீட்டெடுக்கணும்ல, அதை விட்டுட்டு வக்பு போர்டுல இருக்கிற சொத்து வெளியே கொடுக்கறதா உங்க லிமிடேஷன் ஆக்டா? இதுதான் நாங்க கேள்வியா கேட்கிறோம். அப்ப இந்த இதன் மூலியமாக என்ன செய்யறாங்க, வரக்கூடிய மூணு மாநில தேர்தலுக்கு எயிட்டி டுவெண்ட்டி பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை முன்னெடுத்து வச்சு பாருங்க, நாங்க இஸ்லாமியர் இருக்கிற சொத்தெல்லாம் மூணாவது பெரிய சொத்து புடுங்கி மக்கள் எல்லாத்துட்டும் நீங்க கேட்டீங்களே, இப்ப ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அதுதான் பிளவுவாத அரசியலுக்கான முதல் படி. பாருங்க, இஸ்லா இந்துக்கள் இருக்கக்கூடிய சொத்தை புடுங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க இப்ப நீங்க சொல்ல வந்தது அதோட கருத்து தான் அது. அப்ப என்ன ஆகும், ஆகா எங்களோட சொத்து போகணும்னு போது தானாவே இனக்கலவரம் மதக்கலவரம் வரும், அது மூலியமாக பாஜக ஆட்சிக்கு வரலாம். இதுதான் திட்டம், வேற என்ன?
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.